அடிப்படை வசதிகளின்றி தினமும் வாழ்வாதாரத்துக்காக போரிடும் மக்களை சுயநலத்துக்காக விட்டு விடுவது கவலைக்குரிய விடயமாகும். இந்நிலையில் மாத்தளை மாவட்டத்தின் நாகல பகுதி மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்றனர்.
நாகல தோட்டத்தில் சுமார் 118 குடும்பங்கள் வசித்து வருகின்றன. மழைக்காலங்களில் மழைநீர் வீடுகளுக்கு உட்புகுவதால் மக்கள் இடம்பெயர்ந்து வேறு இடங்களுக்கு செல்ல வேண்டியுள்ளது.
வீடு ஒழுகக்குள்ள ரப்பர் சீட்டை பொத்திக்கிட்டு உள்ளுக்கு படுத்திருந்தோம். சின்ன சின்ன குழந்தையில வச்சுக்கிட்டு யாரும் எங்களுக்கு வந்து உதவி செய்யல. வருவாங்க, பாப்பாங்க, சந்தையை மட்டும் எங்களுக்கு போடுங்க, வார வருஷம் கட்டாயம் செஞ்சு தரேன்னு. யாரும் எங்களுக்கு செஞ்சு கொடுக்கல.
வீடு வசதிகள் சீரின்மையினால் மக்கள் போக்குவரத்து செய்ய முடியாதுள்ளதுடன் மக்கள் தமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நீண்ட தூரத்திற்கு நடந்து செல்ல வேண்டியுள்ளது.
4.5 கிலோமீட்டர் தூரம் கம்முடுவைக்கு செல்ல வேண்டும் இந்த குழந்தைகள் படிப்பதற்காக வேண்டி. ஆனால் நடந்து தான் செல்ல வேண்டும். கால நேரத்தில் 8:30 மணி அளவில் ஒரு தனியார் பஸ் வருகிறது. ஆனால் அதிலிருந்து 1 மணி 1:30 மணிக்கு மீண்டும் வருகிறது. பின்னேரம் பஸ் இல்லை. சிடிபி பஸ்ஸை போட்டால் எங்களுக்கு மிகவும் வசதியாக இருக்கும்.
குடிநீரை பெற்றுக் கொள்வதற்கு மக்கள் நீண்ட தூரம் செல்ல வேண்டியுள்ளது. போக்குவரத்து வசதியின்மையினால் மாணவர்கள் பாடசாலைக்கு நடந்து செல்கின்றனர்.
நாங்கள் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு பையனை வச்சு ஸ்கூலுக்கு காலையில் 6 மணிக்கு இங்கேருந்து நடந்து போகிறோம். 3.5 கிலோமீட்டர் நடந்து போகிறோம்.
அன்றாட கூலி வேலை செய்து வாழ்ந்து வரும் இந்த மக்களது வசதிகள் தொடர்பில் எவரும் கவனத்திற்கொள்ளாமை கவலைக்குரிய விடயமாகும்.